ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரயில்வேலேருந்து உங்களுக்கு ஆர்பிஎஃப்க்கான ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து 4660 வேகன்சியோட வந்திருக்கு. Freshers வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,400 ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 14th மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் ஷார்ட் நோட்டீஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official short notice. So ministry of ரயில்வேஸ்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்லையும் ரயில்வே ப்ரொடக்ஷன் ஸ்பெஷல் ஃபோர்ஸ்லையும் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஆர்பிஎஃப்லையும் ஸோ உங்களுக்கு வந்து ஆர்பிஎஸ்எஃப் இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா 15th ஏப்ரலேருந்து உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 14th March வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கும் கான்ஸ்டபிள் கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு சேலரியுமே கொடுத்துருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டருக்குலாம் வந்து பே லெவல் 6 படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். 35,400 ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். அதே நீங்கள் கான்ஸ்டபிள் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணிங்கன்னா பே லெவல் 3 படி சேலரி வந்து வரும். 21,700 ரூபா பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சப் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கெலாம் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் கான்ஸ்டபிள் கேட்டகரினா 10th நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள், 4660 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. அதில் சப் இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் 452 வேகன்சி இருக்குது. கான்ஸ்டபிளுக்கு வந்து 4208 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்தியா முழுக்க இந்த வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், 20லேருந்து 28 வயசு வரைக்கும், 18லேருந்து 28 வயசு கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். இது வந்து as per the government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து அதாவது SC, ST, ex serviceman, female, so minorities, அதுக்கப்புறம் இபிசி கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து 250 ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்க பார்த்தா அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த 250 ரூபாவுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே நீங்கள் வந்து மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து 500 ரூபா. அதில் வந்து 400 ரூபா வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தோன்னா சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணதும் உங்களுக்கு 400 ரூபா வந்து ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும். எல்லா ரயில்வே ஜாப்லையுமே வந்து பார்த்தோன்னா இது வந்து கம்பல்சரியாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதும் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கொடுத்துருவாங்க.
ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், சென்னை ஆர்ஆர்பி வந்து இருக்குது. ஆர்ஆர்பி சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா போஸ்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சிங்கிறது எல்லாமே வந்து அதில் வந்து உங்களுக்கு அஃபீஷியலாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தது தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ரொம்ப நாள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வேலை வாய்ப்பு தான். உங்களுக்கு எக்ஸாமு அதுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் சிலபஸ்லேருந்து ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இருக்கும் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.